Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் தோசைக்கல்ல இந்த மாதிரி ஷாம்பு ஊற்றி பாருங்கள். நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு செய்யணுங்கிற வேலை கூட ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அது என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னு லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பழைய குக்கர்லாம் இருந்துச்சு அப்படின்னா கைப்பிடி ரொம்ப லூஸாக இருக்குங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு குக்கராக இருந்தாலும் சரி, இப்போ பழைய குக்கரெல்லாம் நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுப்பாங்க. அது நிறைய டிப் யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்படிங்கிற வீடியோ நேற்று ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கைப்பிடியெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற குக்கரில் வந்து லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வேண்டான்னு தூக்கி போடுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கவர் எடுத்துக்கலாங்க. மாத்திரை கவரே பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று நியூஸ் பேப்பர் மாதிரி கொஞ்சம் லேசாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கெட்டி அட்டையாக எடுத்து நான் மடிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மூணாக மடித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ சென்டரில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. போட்டு இந்த மாதிரி உள்ளே செட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு வந்து குக்கர் கைப்பிடி வந்து லூஸே ஆகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாதம் வைக்கும்போது இல்லை குழம்பெல்லாம் செய்யும்போது கூட இது லூஸாக இருந்துச்சு அப்படின்னா எடுக்கிறக்கே கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லைங்களா, அப்படி இல்லாமல் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். அதாவது என்ன அப்படின்னா உளுந்து வந்து எவ்வளோ நேரம் அரைச்சாலும் சரியாக அரைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் உளுந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து உளுந்து அரைச்சி எடுக்கும்போது முழு உளுந்து அப்படியே இருக்கு இல்லைங்களா. அப்படி இல்லாமல் நல்லா நைஸாக அரைப்படுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து இது இந்த கல் உள்ளே வைக்கும்போது அந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப் வந்து இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேப் கொஞ்சம் கூட இல்லை இல்லைங்களா, அதனால வந்து ஒரு உளுந்து கூட அரைக்காமல் இருக்காதுங்க, எல்லாமே நல்லா அரைச்சி வந்துடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் கேப் இருந்தால் கூட நீங்கள் எவ்வளோ நேரம் அரைச்சாலும் இந்த முழு உளுந்து கொஞ்சம் உளுந்து அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க இல்லைங்களா, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துடலாம் வாங்க. பருப்பு சாதம் இல்லை குட்டி பசங்களுக்கெல்லாம் சாதம் ஊட்டும் போது கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்ச உடனே இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து டேரெக்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஹீட் பண்ணும்போது அந்த பாத்திரம் வந்து பிளாக் கலர் ஆகிறது மட்டும் இல்லாமல் நெய்யோட உள் சைடெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. அப்படி இல்லாமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு அதை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. சூடு பண்ணி எடுத்துட்டு நம்ம உள்ளே வைக்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தேவைப்படுது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறவங்க சுடுதண்ணி கொஞ்சமாக வச்சு அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே எவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் கிச்சனில் இருக்கிற அந்த ஜன்னல், அதாவது விண்டோ பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குங்க. அது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சொல்லப்போனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக கூட இருக்கு இல்லைங்களா. அது எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் எப்படி ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல் வச்சுக்கலாங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற தோசைக்கல் யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம வேண்டான்னு தூக்கி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் தோசைக்கல் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கலாங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஷாம்பு கூட நீங்கள் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்கள் விண்டோ எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு, ஷாம்பு, தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு இது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இது அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இந்த மாதிரி மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதில் முக்கியமான டிப் என்ன அப்படின்னா லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா தான் எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். சின்னதாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாவே சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா கம்பியும் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டவலை தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இதே மாதிரியே லைட்டாக தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எவ்வளோ சோம்பேறித்தனமாக இருந்தாலும் இந்த டிப்பில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. கை வலிக்க தேவையில்லை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் உங்களுக்கு லாஸ்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள், அதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் மாவெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சமாக மாவு எடுத்து சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணலாங்க. எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவு ஒரு கப் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான இந்த ஸ்நாக் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு மாவில் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் உள்ளே சேர்த்து அரை கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வாசனை இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்து நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு மெதுவடையில் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பழமெல்லாம் ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா அவ்வளோவா சாப்பிட முடியாது இல்லைங்களா. பழுத்து ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டோம். அதை வந்து தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது தூக்கி போடாமல் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ பழம் அந்த மாதிரி வேஸ்ட் ஆகுதோ அதை எடுத்துக்கலாங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு பழம் மட்டும் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பழம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய பாத்திரத்தில் இன்னொரு வாட்டர் பாட்டில் கூட தண்ணி சேர்த்து இப்போ காலையில் எடுத்தோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் அப்படியே இது விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி வெங்காயமெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது அந்த தோலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம தூக்கி போட தேவையில்லைங்க. இது ஒரு டிப்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல் இதெல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ காலையில் வச்சோம் அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் ரெண்டையுமே. அப்படியே ஒரு பாத்திரத்தில் பழம் மட்டும்தான் சேர்த்து தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அந்த தோலை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி வெங்காயத்தோல் இருக்கு இல்லைங்களா, அதோடய சேர்த்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து ஒரு முல்லைப்பூ செடி வச்சிருந்தேங்க. அது அவ்வளோவா வந்து பூவு மொட்டு எதுவுமே வராமல் இருந்துச்சு. அந்த மாதிரி வாழைப்பழத்தை காலையில் ஊற வச்சு ஈவினிங் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மண் எடுத்து நம்ம அதில் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மண் போட்டு மூடி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி வந்து மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் தான் நான் செஞ்சேங்க. பூ வந்து அவ்வளோ பூ பூக்குது. செடி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லைங்களா, ஒரே நாள் மட்டும் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்க. அதிக வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் சேர்த்து தண்ணி நிறைய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் எல்லா செடிகளுக்குமே ஊற்றி விட்டுறலாம். ஒரே நாளில் அந்த குட்டி செடியில் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போ வெளியில் மண்ணுக்குள்ளே வச்சதுனால அந்த அளவுக்கு பூ வந்திருக்குங்க. வீட்டுக்குள்ளே தொட்டியில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோவா வந்து உரமெல்லாம் இல்லாட்டி வராது இல்லைங்களா. அதுக்கும் நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி ஒன்று கொண்டு வந்து வச்சிருந்த குண்டு மல்லி, அது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரொம்ப வாடின மாதிரி இருந்துச்சுங்க. இதில் பூ எதுவும் வரல, ரொம்ப குட்டி செடியாக இருந்துச்சு. நான் முல்லைப்பூக்கு சேர்த்தும் போதே அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மல்லிகைப்பூக்கு சேர்த்துருந்தேன். பாருங்கள் குட்டியே இலை எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. நான் வந்து அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து கலந்து கலந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு இருக்கேங்க. நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, பெரிய பாத்திரத்துலையோ இல்லை பக்கெட்லையோ நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எல்லா செடிகளுக்குமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. வெயில் டைம் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா செடிகளுக்கு வந்து எவ்வளோ தான் தண்ணி சேர்த்தாலும் அவ்வளோவா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கு இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் நார்லாம் தூக்கி போடாமல் அது வந்து செடிகளுக்கு மேலே, அதாவது அந்த மண்ணு மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து அந்த வெங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தண்ணி வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி ஊற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஈரப்பதம் அதிக நேரம் அப்படியே இருக்குங்க. ஸோ இந்த குட்டி குட்டி டிப் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.